வங்கிகளில் கோடிகளில் கடன் வாங்கி வெளிநாடுகளில் அலையும் இந்திய தொழிலதிபர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன் வாங்கிய இருநூறு ரூபாய் கடனை அடைக்க இந்தியாவில் கடைக்காரரை தேடி அலைந்து கண்டுபிடித்த கென்யா எம்பி. கோடிகளில் வங்கிகளில் கடன் வாங்கிவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பும் நம்ம ஊர் தொழிலதிபர்கள் ஒரு பக்கம் இருக்க, முப்பது வருடத்துக்கு முன் வாங்கிய இருநூறு ரூபாய் கடனை அடைக்க இந்தியா வந்த கென்யா நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் கடைக்காரரை தேடி கண்டடைந்து கொடுக்க முற்பட்ட செயல் நம்மை ஆச்சரியத்தின் உச்சிக்கே கொண்டு சென்றுள்ளது. கென்யா நாட்டின் நியாரிபரி சாச்சே தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசர்ட் டோங்கி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள் வரை மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்தில் உள்ள மௌலானா ஆசாத் கல்லூரியில் மேலாண்மை படிப்பு படித்தார். அப்போது வாங்கடே நகரில் மளிகை கடை வைத்திருந்த காசிநாத் காவ்லியிடம் பழக்கம் ஏற்பட்டது. அவர்தான் ரிசர்ட் தங்குவதற்கு அறை ஏற்பாடு செய்ததோடு மேலும் பல உதவிகளையும் செய்தார். அவர் கடையில் கடைசியில் இருநூறு ரூபாய்க்கு காய்கறிகள் கடனாக வாங்கியிருந்தார் ரிசர்ட். மிக சிரமமாக இருந்ததால் அப்போது அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியவில்லை அவரால். படிப்பு முடிந்தும் அந்த கடனை கொடுக்க முடியாமலே கென்யா திரும்பிவிட்டார். அங்கு அரசியலில் ஈடுபட்டார். பின் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆகிவிட்டார். படித்துக் கொண்டிருந்த போதே காவ்லிக்கு கொடுக்க வேண்டிய இருநூறு ரூபாய் கடன் அவர் மனதை குடைந்து கொண்டிருந்தது. அதை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்வார். ஆனால் அதற்கான வாய்ப்பு அமையவில்லை. முப்பது ஆண்டுகள் உருண்டோடிய நிலையில் கென்ய பிரதிநிதிகள் குழு சமீபத்தில் நமது பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க இந்தியா வந்தது. அதில் கென்ய அரசின் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவுத்துறை துணைத் தலைவராக இருக்கும் ரிசர்ச்சும் இடம்பெற்றிருந்தார். அரசு ரீதியான கூட்டம் முடிந்ததும் தனது மனைவியின் மிட்சலுடன் அவுரங்காபாத்திற்கு சென்றார். அப்போது காசிநாத் காக்கா என்று அழைக்கப்பட்ட காவ்லியாவை தேடினார். முதலில் அகப்படவில்லை. இரண்டு நாட்களாக தேடி கடைசியில் திங்கட்கிழமை அன்று கண்டுபிடித்தார். அவர் முன்னால் போய் நின்று நான் தான் ரிசர்ட் டோங்கி என்று மகிழ்ச்சியுடன் சொன்னதும் எழுபது வயதான காவ்லிக்கு ஏதும் புரியவில்லை. உங்ககிட்ட இருநூறு ரூபாய் காய்கறிகள் கடனை வச்சுட்டு போனேனே அந்த டோங்கி என்றதும் கண் கலங்கி விட்டார் காவ்லி. இருவரும் கட்டிப்பிடித்து மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர். அவர் வீட்டில் பழைய நண்பருக்கு தடல்புடல் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் முப்பது ஆண்டுகளாக தன்னை வருத்திக் கொண்டிருந்த இருநூறு ரூபாய் கடனை கொடுத்தார் ரிசர்ச். வாங்கிக் கொள்ள மறுத்தார் காவ்லி. வற்புறுத்தி தந்ததும் வாங்க மறுத்ததால் அவரது பிள்ளைகளுக்கு பரிசாக சில யூரோக்களை கொடுத்தார் ரிசர்ட். இது பற்றி காவ்லியிடம் கூறும்போது அவர் நான் தான் ரிசர்ட் டோங்கி என்று சொன்னதும் எனக்கு முதலில் யார் என்று தெரியவில்லை. அவர் அந்த இருநூறு ரூபாய் பற்றி சொன்னதும் அவர் நேர்மை என் கண்களை கலங்க வைத்து விட்டது என்கின்றார். இந்த நாளுக்காக தான் காத்திருந்தேன் என்று கண்ணீருடன் கூறிய ரிசர்ட் டோங்கி சிறிது நேரத்துக்கு பிறகு அவர் எனக்கு அதிகமான உதவிகளை செய்திருக்கின்றார். அவர் கடனை அடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருந்தேன். அவரை சந்திப்பேன் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டேன். நேர்மையாக இருக்க இந்தியர்கள் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்பதை ஒப்புக்கொள்வேன் என்கின்றார். அவர் மனைவி மில்சன் கூறும்போது டோங்கி பல முறை காவலி பற்றி எங்கள் குடும்பத்தினரிடம் சொல்லி இருக்கின்றார் என்றார். ரிசர்ச்சுக்கு பாரம்பரிய தொப்பியையும் அவர் மனைவிக்கு புடவையும் வாங்கி கொடுத்து மன நெகிழ்ச்சியுடன் கென்யா நாட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றது காவ்லி குடும்பம்.
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.